திருட்டு பசங்களா எதுக்குடா கோவில் பணத்தை எடுத்தீங்கன்னு கேட்கிறேன். முதல் கோவில் பணத்தை திருடி, கோவில் பணத்தை திருடி முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு சொல்லி, நான் சொல்லல, தயவு பண்ணி இங்க கவனிங்க, நான் சொல்லல, உதயநிதியே தன்னை சொல்லிக்கிறார், I am a proud Christian. அந்த ஒரு ப்ரௌடு கிறிஸ்டியனை கூட்டிக்கிட்டு வந்து
இந்து கோவில் பணத்தில் கை வைக்கும் கிறிஸ்டின் உதயநிதி எச் ராஜா போட்டு பொளந்து எடுத்த வீடியோ இது. இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. சமீப காலமாக அந்த அல்லேலூயா பாபு இவங்கெல்லாம் சேர்ந்து கோவில் பணத்தை எடுத்து அதுலேருந்து காலேஜ் கட்டலாம். அதாவது இதில் என்ன சதின்னு கேட்டிங்கன்னா, கோவில் பணத்தை இருக்கிற உண்டியெல்லாம் திருடிட்டாங்க, உண்டியெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, எல்லாத்தையும் உடைச்சாச்சு. அதில் கும்பாபிஷேகன்ற பேரில் சில இதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் பெருமளவில் பணத்தை எடுக்க முடியல, கையாடல் பண்ண முடியல. இப்போ அதுக்காண்டி என்ன பண்ணிருக்காங்க திமுக திராவிட கூட்டம், அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வழி கட்டிடக்கலை. அந்த கட்டிடக்கலையில் கையை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த பணத்தை எடுத்து காலேஜ் கட்டலாம், ஒரு செங்கலை 100 ரூபாய்க்கு வாங்கலாம், ஒரு சிமெண்ட் மூட்டைக்கு 1000 ரூபா கணக்கு காமிக்கலாம். ஒட்டு மொத்தமாக ஒரு 1.5 கோடி 2 கோடியில் கட்ட வேண்டிய ஒரு கட்டடத்தை, நார்மலாக கட்ட வேண்டிய கட்டடத்தை 10 கோடி 15 கோடி ரூபா போட்டு பணத்தை அப்படியே செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்துக்களுடைய பணம் கோயிலில் பல கோடி இப்போ முடங்கி கிடக்குது. இந்துக்களுடைய பணம் தான் ஒட்டு மொத்தமாக இந்து கோயிலில் கிடக்குது அவ்வளோ பணமும். ஒரு இந்த இவனுங்கெல்லாம் என்ன வெக்கமான எதனா இருக்குமான்னு தெரில. ஒட்டுமொத்த இந்துக்களையும் இந்த அளவுக்கு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கானுவோ, ஒருத்தன் கூட வாய் திறக்க மாட்டேன்றான் இந்த இந்துக்கள் இருக்கவனுங்க. கிறிஸ்தவ ஆலயத்துலேருந்து பணத்தை எடுக்கணும்னா எடுக்க மாட்டானுவோ, அதில் பற்றி அவனுக்கு வாயை திறக்க மாட்டானோ, கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டானுவோ. மசூதியிலேருந்து பணத்தை எடுக்கலாம், அதுலேயும் கேட்டாலும் வாங்கி திறக்க மாட்டாங்க. இந்து கோயிலுடைய மட்டும்தான் அவனுக்கு கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இவனை கட்டக்கூடிய கட்டடங்கள் 3 மாதம் 4 மாதம் தாங்கும், அதுக்குள்ளே ஆற்றுல அடிச்சுட்டு போயிடும். பாலம் கட்டினா ஆற்றோடு போயிடும். இப்போ இதே போல் இந்த பணத்தை எடுத்து டோட்டலாக ஒரு கட்டடம் கட்டுறன்ற பேரில், காலேஜ் கட்டுறன்ற பேரில் ஒட்டு மொத்தமாக வலிச்சு எடுத்துகிட்டு போயிடலாம், இதுக்கப்புறம் நம்ம ஆட்சிக்கு வருவோமா வரமாட்டோமான்னு கூட தெரியலன்ற முடிவில் இப்போ இந்த திருட்டு திராவிட கும்பல்கள் முடிவு செஞ்சுருக்கிறதா சொல்லப்படுது.
திருட்டு பசங்களா எதுக்குடா கோவில் பணத்தை எடுத்தீங்கன்னு கேட்கிறேன். முதல்ல நீங்க கேஸ் போடணும்னா கோவில் பணத்தை திருடி, கோவில் பணத்தை திருடி முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு சொல்லி, அதுக்காக தானே திருடினது கோவில் பணத்தை. ஆனால் அந்த மாநாட்டு இறுதியில இந்த சனாதன ஹிந்து தர்மத்தின் விரோதி எ ப்ரௌடு கிறிஸ்டியன், நான் சொல்லல, தயவு பண்ணி இங்க கவனிங்க, நான் சொல்லல, உதயநிதியே தன்னை சொல்லிக்கிறார், I am a proud Christian. அந்த ஒரு ப்ரௌடு கிறிஸ்டியனை கூட்டிக்கிட்டு வந்து அந்த மாநாட்டுல என்ன சொன்னீங்க? இது ஆன்மீக மாநாடு அல்ல அப்படின்னா நீங்க பணம் எடுத்தது திருட்டு பசங்களா, எதுக்குடா கோவில் பணத்தை எடுத்தீங்கன்னு கேட்கிறேன். அப்ப கேஸ் யார் மேல போடணும்? Sekar babu மேல போடணும். முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு அது ஆன்மீக மாநாடு இல்லைன்னு பேசின ஹிந்து விரோத தீய சக்தி எ ப்ரௌடு கிறிஸ்டியன் உதயநிதியை கைது பண்ணணும், கேஸ் போடணும். அதை விட்டு விட்டு முருக பக்தர்கள் மாநாட்டுல பேசினதுக்கு போடுவீங்களா? இந்த அரசாங்கம் சொல்றேன்னா 26 மே மாசம் 31ஆம் தேதி இவங்க இருக்க மாட்டாங்க. இருக்க மாட்டாங்கிறது மட்டும் இல்ல, today I go on record, Dravida Munnetra கழகத்தில் இருக்கின்ற அத்தனை ஊழல் அமைச்சர்களும் கம்பி எண்ணுவான் 26 மேக்கு அப்புறம். அதனால அதிகமா இந்துக்களை சீண்டி பார்க்க வேண்டாம் என இந்த ஹிந்து விரோத தீய அரசை எச்சரிக்க விரும்புகிறேன்.
மேலும் எச் ராஜா அவர்கள் பேசும்போது, எப்பப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மேலும் தமிழகத்தில் கொலை, கொள்ளை, அட்டூழியங்கள் அனைத்தும் ஆணி வேரிலிருந்து மேல்மட்டம் வரலையும் நடக்கும். அதுபோக போதை மருந்து, கஞ்சா என்று சரளமாக புழங்கும். மக்களை குடிகாரர்களாக்கி குடியால் மயங்கி கிடக்கூடிய மக்களை உருவாக்குவார்கள் இந்த திராவிட கூட்டங்கள் என்று திமுகவை பஞ்சர் செஞ்சுள்ளார்.
எந்த ஒரு மனிதாபிமான உணர்வு இருக்கின்ற குடிமகனும் இந்த கொலைகார தீய அரசாங்கத்தை ஆதரிக்க மாட்டாங்க. அவ்வளவு கேவலமா இந்த உலகத்திலே ஸ்டாலின் சர்க்கார் போல ஒரு கேவலமான மக்கள் விரோத சர்க்கார், செயல்படாத சர்க்கார். He has got neither control on his ministry, nor on his government, nor on his family. தன்னோட துறை மீது, அரசு மீது, குடும்பத்தின் மீது எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாத ஒரு முதலமைச்சர். நம்மளோட தலையெழுத்து.